எல்லாருக்கும் ஒன்று எப்படிங்கிறீங்க? எத்த இப்படா வீடியோ போட்டுடும் போன சீக்கிரம் போடுறா எல்லாரும் நம்ம கிளம்ப வஸ்தோம்.
ஃப்ளிப்கார்ட் நாசமாக போகிற கார்டு.
குத்தா எப்படி அவங்க இரும்புல குத்தாவே உடையுது. பிளாஸ்டிக்ல குத்து வச்சுக்கானுங்க.
எப்பவுமே ஒரு ஏமாறதான் வேலையே.
இப்போ என்ன புதுசானா? ஆமாம், இப்போல்லாம் ஆர்டர் பண்ண உடஞ்சிச்சின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணது. நான் ஆர்டர் பண்ண பேண்டே இல்லை, இது பிளாஸ்டிக். இதை பேர் ஒட்ட விடுங்க, ஒட்ட விட மாட்டேங்குது. எங்கடா?
இருக்கிறது இங்கே இருக்கிறத இதை போட போகிறோம்.
பார்க்குறவங்களாம் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கப்பா. நீங்கள் பார்க்கும்போது தான் நீங்கள் வியூவர்ஸ் ஏறும். இல்லைன்னா வீடியோ போடவே தோண மாட்டேன். என்ன நடக்குது?
நான் ஒரு செம்ம ஐடியா வச்சுக்கிறேன். என்ன பாருங்க, இது இருக்கா? அதாவது இது இருக்குல்ல, இந்த இடத்துல கைட்டினே செயினை உள்ளே விட்டுணும். செயினை கைட்டு தேவைதா? செயினை உள்ளே விட்டுணும். அதை வாங்க நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. ஈஸி தான், செம ஈஸியாக இருப்பேன்.
1 2 3 4 5 6. வெளியே வாங்கடா, கைன்னு வாங்கடா. கைன்னு கூட மாட்டானுங்க பிச்சைக்கார பசங்க. வந்துச்சா? ஆனால் இது பிளாஸ்டிக்கில் இருக்குது. நான் ஷாக் ஆகிட்டேன். அது ஒன்றும் பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணேன்னு கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். பிளாஸ்டிக்கில் இருக்குது இது. மனசே வலிக்குது, எதுவுமே கேட்க முடியல. இவ்வளோ நான் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணணும்னு சொன்னேன். இதெல்லாம் பார்க்க புதுசாக இருக்கவங்க தான் இருக்குது. மாற்றிட்டானோ ஒரு வாட்டி சர்வீஸ் நேரத்தில் ஓடுவோம்னு மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவனை கேட்டுனா போதும், வேஸ்ட் ஆஃப் டைம். அடாடாடா.
என்ன பண்ணோம்? இப்போ இதை ரெண்டு தூக்கி வைக்கணும். இது வீடியோ உங்களுக்கு புரியாது. என் கையை வச்சிட்டமா? எல்லாத்தையும் வச்சுக்கணும்.
செயின் கெட்டி வச்சுங்க. பாருங்க, இப்படி எடுத்து வச்சுங்க. அவ்வளோதான். இப்படி நிற்க வச்சுக்கணும். ஓகே, வீடியோவில் புரியுதா? இப்படி நிற்க வச்சுக்கணும். செயினை வந்துச்சு உள்ள. இப்போ உள்ளே வந்துச்சு. ஓகே, இப்போ இப்படியே மாட்ட போகிறோம். செயின் கரெக்டாக இது இப்படி தான் வச்சுக்கணும். பொசிஷன் மாறவே கூடாது. இந்த பொசிஷன் ஒயர் ஏய் சொருவிட்டோம். வச்சாச்சா? இப்போ இது உள்ளே விட்டுட்டு இப்போ தான் ஆரம்பமே ஆரம்பிச்சுக்குது. இங்கே கைட்டு நம்ம ஃபஸ்ட்டு காலில்.
பார்க்குறவங்களாம் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கப்பா.
அதிகமாக அந்த மூடி வீடியோ காலையில் பார்த்தோம். காலையில் கன்ஃபார்ம் பண்ணுறேன். கன்ஃபார்ம் காலையில் பண்ணுறேன்.
இது உங்களுக்கு புரியலா அடுத்து நான் சொல்லி கொடுக்குறேன். எச் வந்து ஐ, எல் வந்து லோ. எச் வந்து கீர் ஏற்றும் போது அதாவது ஏறினே போகும், அதாவது கீர் இறங்கினே வர்றது. எல் வந்து மேலே ஏறுறது லோ. அது எதுவும் கரெக்டாக உங்களுக்கு செட் ஆகலன்னா எச் எட்டு வந்து லோ பண்ணுறதுக்கு கீரை, எச் வந்து ஐ பண்ணுறது. அது இல்லாமல் இந்த பின்னாடி இருக்கிறது வந்து கீர் வந்து செயின் லூஸ் ஆனிச்சுன்னா இதை டைட் பண்ணால் டைட் ஆகும். இது நல்லா கொஞ்சம் ஒரு 3 வாட்டி 4 வாட்டி திருப்பினா போதும். அதேமாதிரி கீர் லோ பண்ணுறதும் ஹை பண்ணுறதும் ஒரு 3 வாட்டி 4 வாட்டி தான் திருப்பணும். அதே மாதிரி திருப்பினா சென்சிட்டிவிட்டி தப்பாயிடும். கரெக்டாக பொசிஷன் வச்சுக்கணும். என்ன நடக்குது? தப்பான சென்சிட்டிவிட்டியா அதில் உங்களால் முடியும்னா கன்ஃபார்ம் மெக்கானிக்கல் அனுபவது சரியான வழி. இதை சொல்லுவது உங்கள் நண்பன் டிக் வந்தர்.
பக்கா.
இதோட கண்டிஷன் பரவாயில்ல, இதாக தான் இருக்கு, பரவாயில்ல. இப்போ இதை தூக்கிட்டு நான் வேற ஒன்று போடுறேன்.
நன்றி நன்றி. கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு நன்றி. இதோட வீடியோ நான் கமெண்ட்ல சொல்லலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
அதோட அவ்வளோதான் முடிக்க வந்துச்சு வீடியோ. நன்றி.